ஃப்ரெண்ட்ஸ், அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இதை நாம் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்வதற்கு இந்த அளவு கத்திரிக்காயை எடுத்து நாம் நறுக்கி எடுத்து விடலாம். நாம் நாம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பிற்கு முழு கத்திரிக்காயை போட்டால்தான் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் காம்பை வைத்து பின்புறமாக இப்படி குறுக்கே நறுக்கி விடலாம். அனைத்து கத்திரிக்காயும் நாம் இப்படி பின்புறமாக நறுக்கி விடலாம். இப்படி நன்றாக நறுக்கி போட்டால்தான் மசாலா உள்ளே இறங்கி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் அனைத்து கத்திரிக்காயும் நறுக்கி நாம் தண்ணீரில் போட்டு வைத்து விடலாம். நாம் நறுக்கிய கத்திரிக்காயை தண்ணீரில் போட்டு வைத்து நாம் வெங்காயம் நறுக்கி விடலாம். நாம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பிற்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் வெங்காயத்தை நறுக்கி எடுத்த பின் ஆறு பல் பூண்டை உரித்து எடுத்து விடலாம். நாம் வெங்காயத்தை இந்த அளவு நறுக்கிய பின் பூண்டை உரித்து எடுத்து விடலாம். நாம் முழு பூண்டாக போட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் பூண்டு உரித்து எடுத்த பின் ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்வதற்கு இப்படி ஒரு கனமான கடாயை எடுத்து விடலாம். நாம் நல்லெண்ணெய் ஊற்றி விடலாம். இந்த அளவு நல்லெண்ணெய் ஊற்றினால் சரியாக வரும். எண்ணெய் காயவும் கடுகு உளுந்து போடலாம். நாம் சிறிதளவு வெந்தயம் சேர்த்து விடலாம். கடுகு பொரியவும் சிறிதளவு பெருங்காயத்தூள், காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்கும் போதே குழம்பிற்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். நாம் பூண்டையும் இதனுடன் சேர்த்து விடலாம். நாம் பூண்டு சேர்த்து வெங்காயத்துடன் நன்றாக வதங்கவும் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். நாம் தக்காளி பழம் சேர்த்து வெங்காயத்துடன் நன்றாக வதங்கும் வரை வதக்க வேண்டும். ஒரு இரண்டு நிமிடத்தில் நன்றாக வதங்கி வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் தக்காளி வதங்கி வரவும் நாம் இரண்டு பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் இந்த சமயம் நறுக்கிய கத்திரிக்காயை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளியுடன் இந்த அளவு வதங்கவும் நாம் மசால் பொடிகளை சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி. நம் மசாலாவை நன்றாக கத்திரிக்காயுடன் மிக்ஸ் செய்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிடம் வைத்து விடலாம்.
நமக்கு தக்காளியில் உள்ள தண்ணீர் சத்தே போதுமானது. நாம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிடம் ஆகிவிட்டது. கத்திரிக்காய் நன்றாக வதங்கி வந்துவிட்டது. இப்படி நாம் மூடி போட்டு வதக்குவதால் மசாலா கத்திரிக்காயில் நன்றாக இறங்கி வந்துவிடும். இந்த சமயம் நாம் புளி தண்ணீரை ஊற்றிவிடலாம். இந்த அளவு ஊற வைத்த புளி தண்ணீரை சிறிது தண்ணீர் விட்டு கரைத்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு புளி தண்ணீர் சரியாக வரும். நாம் கத்திரிக்காயுடன் புளி தண்ணீரை சேர்த்து விடலாம். நாம் ஹை ஃப்ளேமில் ஒரு கொதி விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரவும் நாம் உப்பு சரி பார்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். நாம் இப்படி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைப்பதால் எண்ணெய் பிரிந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், ஐந்து நிமிடம் ஆகிவிட்டது. நாம் குழம்பை திறந்து விடலாம். கத்திரிக்காய் குழம்பு எண்ணெய் பிரிந்து அருமையாக ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், குழம்புடன் நாம் சிறிது வெல்லம் சேர்த்து விடலாம். பொதுவாக புளிக்குழம்பு காரக்குழம்பில் நாம் வெல்லம் சேர்ப்பதால் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் ஒரு இரண்டு நிமிடம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. இந்த அளவு கன்சிஸ்டன்சி சரியாக வரும். நாம் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். இந்த அளவு திக்காக இருந்தால் டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இதை நாம் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். நாம் இப்படி கடாயிலே வேக வைப்பதால் மிக சுவையாக இருக்கும். இதை நாம் சாதத்துடன் சாப்பிடும்போது வெறும் அப்பளமோ முட்டை ஆம்லேட் இருந்தாலே மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.